எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மனிதர்கள் அனைவருமே நவகோள்களோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்கிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசி. சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பகவானுக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுதுங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எருது இருக்கிறது. ரிஷப நல்ல மன உறுதி கொண்ட அன்பர்கள்னே சொல்லலாங்க. பெரும்பாலான ரிஷப ராசிக்காரர் ஓரளவுக்கு செல்வ செழிப்புள்ள குடும்பங்களிலேயே பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த மே மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சில பரிகாரங்களை செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. அந்த பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக மாறப்போகுதுங்க. சில பலன்கள் உங்களுக்கு சிறப்பாகவே காத்திருக்கு. கடின உழைப்பையும் மனோதைரியமும் உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்க காத்திருக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே மாறும். அதே மாதிரி எதிர்பாலினத்தால் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மற்றவங்களுக்கு உதவிகள் செய்ய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகிறதுக்கான ஒரு காலனே சொல்லலாம். காரிய வெற்றி கிடைக்குன்னே சொல்லலாங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. போட்டிகளும் குறையும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்தது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்களை தவறாக புரிஞ்சு கொண்டு சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னே சொல்லலாம். வாக்கு வன்மையால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தீரப்போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த இடைவெளிகள் அனைத்துமே குறைய போகுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி குழந்தைகளிடம் அன்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. பெண்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் வீண் அலைச்சல் உண்டாகிறதுக்கான ஒரு காலனே சொல்லலாங்க. காரிய வெற்றி, பணவரவு அனைத்துமே எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமையும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே உடன் இருப்பவங்களோட சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சாதுரியமாக கையாள்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வரவேண்டிய பணங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கைக்கு வரப்போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாகவே வரவேண்டிய இருந்து வந்த பணம் அனைத்துமே கைக்கு வந்து சேரும். உங்களோட பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தால் கூட அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்குமே சாமர்த்தியமான செயல்களால் மற்றவங்க மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்களில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனதில் இருந்து வந்த பயம் நீங்கி துணிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. அதே மாதிரி நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடுங்க. விரோதிகளும் நண்பராகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. பணவரத்து பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை உங்களுக்கு வேணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே உங்களுக்கு குறைய போகுதுங்க. அதே மாதிரி விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் மூலம் பல லாபங்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. மேல் அதிகாரிகளால் உத்தியோகஸ்தாரர்களுக்கு பல நன்மைகளும் உண்டாக போகுதுன்னே சொல்லலாங்க. ஆஞ்சநேயரை வ வியாழக்கிழமை வெண்ணெய் சாற்றி வழிபட மன தைரியம் தன்னம்பிக்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அதிகரிக்குன்னே சொல்லலாம். ரிஷபம் ராசிக்கார அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மே மாதத்தில் நல்ல பலன்களுடன் இருக்குன்னு சொல்லலாங்க. பண வர வரவு பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாகவே இருக்குது. அதே மாதிரி எந்த கடினமான சூழ்நிலையையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சில பேர்த்துக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரம் நல்ல நடைபெறும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இழுத்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. உறவினர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. ஆனால் கூட சில பேரால் சங்கடங்களும் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் நீங்கள் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. குறிப்பாக தந்தையின் உடல் நலத்தில் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்க போகுது. மேலும் சில பேர்த்துக்கு எதிர்பாராத லாபங்களும் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மே மாதம் நல்ல ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னா கூட சில பேர்த்துக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லலாம். குருவின் சஞ்சாரப்படி பண வரவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னா கூட செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். கவனிக்க வேண்டியது அப்படின்னா தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. சில பேர்த்துக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம்.
சில பரிகாரங்களையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மேலும் வாழ்க்கை சிறப்பாக அமைய பார்க்கலாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசிங்க. சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுதுங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக இருந்து இருக்கிறது. ரிஷப நல்ல மன உறுதி கொண்ட அன்பர்கள்னு சொல்லலாங்க. பெரும்பாலான ரிஷபராசிக்கார அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு செல்வ செழிப்புள்ள குடும்பத்திலேயே பிறந்திருக்காங்கன்னு பார்த்தங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்க தங்களோட வாழ்வில் எல்லா நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்ப சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. ரிஷபராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பொருளாதார ரீதியான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறத்துக்கு வருடத்தில் ஒரு முறையாவது தங்களோட குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குலதெய்வத்திற்கு வெள்ளை நிற தாமரைப்பூ, மல்லிகைப்பூ ஆகியவற்றை நீங்கள் சமர்ப்பித்து வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகள் தோறுமே சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர விரதம் இருப்பது உங்களோட செல்வ வளத்தை பல மடங்கு பெருக செய்யும், மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த சுக்கிர விரதம் இருக்கும் சமயம் ஆண்கள் வெள்ளை நிற ஆடையும் பெண்கள் சிவப்பு நிற ஆடையும் அணிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாரந்தோறுமே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்குரிய துர்க்கை சப்தமி ஸ்தோத்திரங்களை துதித்து வ வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை தினத்தில் வசதி குறைந்தவங்களுக்கு வெள்ளை நிற ஆடை தானமாக வரு தருவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த ஆடை தானம் தரும்போது பால், தயிர், சர்க்கரை போன்றவற்றையும் நீங்கள் சேர்த்து தானமாக தந்து வந்தால் பல மடங்கு பலன் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதம் அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது புண்ணிய நதிக்கு சென்று அந்த நதி நீரில் தூய்மையான வெள்ளத்தை கரைத்து வழிபடுவதால் உங்களோட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி தொழில் வியாபாரங்களில் பணமுடைய ஏற்பாடுகள் காக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒவ்வொரு சடங்கு மற்றும் சம்பிரதாயங்களில் பலவிதமான நன்மைகள் இருக்குங்க. அப்படி அவர்களால் விஞ்ஞானபூர்வமாக அணுகி உருவாக்கப்பட்ட ஒரு சடங்கு முறை தான் ஹோமம் முறை பூஜைன்னு சொல்லலாங்க. பழங்காலத்தில் இந்த ஹோம பூஜை சடங்குகள் மக்களோட நலனுக்காகவே செய்யப்பட்டது. ஹோமங்களில் பல வகைகள் இருக்குங்க. அதில் சிவ பஞ்சாகர ஹோமம் செய்வதனால நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். அது என்ன அப்படிங்கன்னா, சிவ பஞ்சாசர ஹோமத்தை செய்வதற்கு ஹோம பூஜைகள் செய்வதில் அனுபவம் பெற்ற வேதியர்களிடம் ஒரு நல்ல நாளை குறித்து கொள்ள வேணுங்க. உங்களோட பிறந்த நட்சத்திர தினம் அல்லது சிவபெருமானுக்குரிய மகா சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற தினங்களில் இந்த ஹோமத்தை செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஹோம பூஜை செய்வதற்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரமே சிறந்த நேரமாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். இந்த பூஜையில் குடும்பத்தினர் அனைவருமே கலந்து கொள்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அப்படி செய்யறதுனால அனைவருக்குமே வாழ்வில் அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி உங்களோட தொழில் வியாபாரங்களில் பல மடங்கு லாபங்களும் பெருக்க இந்த ஹோமத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் ரிஷபம் ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் கால் பண்ணி தாராளமாக நீங்கள் பேசலாங்க. All views, thank you.